ஓ, அம்மா கொடுத்த 10 ரூபாய்க்கு ஒரு சமோசா வாங்கி சாப்பிட்டாச்சு. அப்ப கூட நம்ம வாய் நம்ம நம்மன்னு இருக்கே. என்ன பண்ணலாம்? மீதி காசுக்கு வேற ஏதாச்சும் வாங்கி தின்னுடலாமா? ஐ சக்கரை, இதை தின்னுருவோம். ஒருவேளை அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா? நம்மளுக்கு சமாளிக்க தெரியாது, எப்படியாவது சமாளிச்சிருவோம். நான் கடைக்கு போகையில அந்த சக்கரை வாங்கையில ஒரு சமோசா சாப்பிட்டேனே. லாலே லாலே லலா லா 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 லா.
எப்பா தலை என்ன வலி வலிக்குது.
அச்சச்சோ, அம்மா டென்ஷனா இருக்கு போலயே. மூஞ்ச சீரியஸா வச்சுக்கடா சுபி. இது ரொம்ப ஓவரா இருக்குமோ? வேணாம், நம்ம நார்மலாவே வச்சுக்குவோம். எம்மா எம்மா,
இல்ல உன்னை எப்ப கடைக்கு அமிச்சா இப்ப வர? எங்கல போய் சுத்திட்டு வர?
நான் எங்கேயும் போலையே, கடைக்கு போயிட்டு நேரா இதோ நம்ம வீட்டுக்கு தான் வரேன்.
சீக்கிரம் போய் வரனா இப்பதான் நேரா வந்த கோணையா வந்தன்ட்டு. குடு சக்கரைய.
Take it.
என்ன இது, 1 கிலோ சக்கரை இவ்வளவு தான் இருக்கு? இல்ல உன்னை 1 கிலோ சக்கரை தானே வாங்கிட்டு வர சொன்னேன், நீ என்ன அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்க?
எம்மா, நான் 1 கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன், நல்லா பாரு.
ஐயோ போச்சு, கடைக்காரன் உன்னை நல்லா ஏமாத்திட்டானா? நாளைக்கு இருக்கு அவனுக்கு.
எம்மா, கடைக்காரன்லாம் உன்னை ஏமாத்தல, நான் வாங்கும்போது 1 கிலோ தான் இருந்துச்சு.
பின்ன பாதி எங்க காணோம்?
அதுவா, நான் கடைக்கு போயிட்டு நடந்து வந்தேன்ல, அதனால பாதி குறைஞ்சிருக்கும்.
என்னல லூஸ் மாதிரி பேசுற? நடந்து வந்ததுனால சக்கரை குறைஞ்சிச்சா?
எம்மா, நம்ம அன்னைக்கு தாத்தாவை கூட்டிட்டு டாக்டர் கிட்ட போனோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அன்னைக்கு டாக்டர் என்ன சொன்னாரு?
அது நடந்தா சுகர் கம்மியாகும்னு சொன்னாரு.
பத்தியா பத்தியா, நீயே சொல்ற, நடந்தா சுகர் கம்மியா வந்தானே, அதான் கம்மியாயிடுச்சு.
ஆத்தி, நடந்தா இப்படித்தான் கம்மியாகுமா? இந்த விஷயம் எனக்கு இம்புட்டு நல்லா தெரியாம போச்சே. இனிமே சக்கரை வேணும்னா உங்க அப்பா கிட்டே சொல்லிடணும், அவரு தான் வண்டியிலேயே போய் வாங்கிட்டு வருவாரு. ச்சே, இப்படி இல்லாம நாட்டுல நடக்கும். நடந்து வந்ததுனால பாதி சக்கரை போச்சு.
ஓ, கடைக்கு போயிட்டு வந்துட்டானா? ஏம்மா, எங்க என் பிஸ்கட் பாக்கெட்டு?
அவன் தான் வச்சிருக்கான், போய் வாங்கிக்கடி. நானே சக்கரை குறைஞ்சி போச்சேன்னு ஃபீலிங்ஸ்ல இருக்கேன், இவன் வேற.
என்னாச்சு நம்ம அம்மைக்கு? சக்கரை பாக்கெட்டே பார்த்து புலம்பிட்டு போகுது. எங்கல என் பிஸ்கட் பாக்கெட்டே குடுல. இந்தா வச்சுக்கோ. என்ன பாதிதான் இருக்கு? என்னல இந்த பாக்கெட்ல வேற பாதி பிஸ்கட் தான் இருக்கு, மீதி எங்க? அம்மா சொல்லிச்சுல ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கோங்கன்னு, அதான் நான் பாதி சாப்பிட்டேன்.
என்னது பாதி சாப்பிட்டியா?
இல்ல, அதான் அம்மா உனக்கு தனியா 10 ரூபாய் குடுத்துச்சுல, அப்புறம் எதுக்குல நான் வாங்கிட்டு வர சொன்ன பிஸ்கட்டை சாப்பிட்டேன்? அது வேற இது வேற.
மூஞ்சியும் முகர கட்டைய மாதிரி எப்படி இருக்குது?
எல்லாம் உன்னோட நல்லா தான் இருக்கு. சரி, அந்த 10 ரூபாய்க்கு என்ன வாங்கின? அந்த 10 ரூபாய்க்கு தானே சமோசா வாங்கினேன்.
ஹை, சமோசாவா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிஸ்கெட் பண்ணா போயிட்டு போகுது, நம்ம தான் சமோசா சாப்பிட போறோம்ல.
சரி குடு. என்னது குடுவா? என்னத்த குடுக்குறது? அதான் பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தனே. அது இல்லல, சமோசா வாங்கிட்டு வந்தே, அந்த பாதி எனக்கு குடு. இவ இப்படி கேப்பான்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதான் சமோசா வாங்கி அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன்.
என்னல சமோசா கேட்டா மேல பார்த்து மூச்சிட்டு இருக்க? நான் சமோசா வாங்கணும்னு தான் சொன்னேன், வச்சிருக்கேன்னு சொன்னானா? அப்படின்னா அப்படின்னா சமோசா வாங்கியே சாப்பிட்டு வாயை தொடச்சிட்டேன்னு அர்த்தம். என்னது அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டியா? இல்ல, 10 ரூபாய்க்கு சமோசா ஏன் தின்னுபிட்டு என் பிஸ்கெட்டையும் பாதி முழுங்கிட்டியா? ஒழுங்கா என் பாதி பிஸ்கெட்டை குடுல. எடி, அதான் பிஸ்கெட் சாப்பிட்டேன்னு சொல்றல, அப்புறம் கேட்டா நான் என்ன பண்ணிட்டோம்? அதெல்லாம் தெரியாது, என் பிஸ்கெட் எனக்கு வேணும். சரி இரு, நாளைக்கு கடைக்கு போகும்போது வேற வாங்கி தந்துடுறேன். அதெல்லாம் தெரியாது, என் பிஸ்கெட் தான் எனக்கு வேணும். லூசாடி நீ, நான் தான் அதை சாப்பிட்டேன்னு சொல்றேன்ல, அப்புறம் எப்படி தர முடியும்? உனக்கு வேணும்னா நான் நாளைக்கு 2 பாக்கெட்டா வாங்கி தந்துடுறேன். எனக்கு அதெல்லாம் வேணாம், இந்த பாக்கெட்ல இருந்தா இதே பிஸ்கெட் தான் வேணும். அப்படியா? அப்ப ஒரு நிமிஷம் இரு. என்னல பண்ற? டேய் லூசு, என்ன பண்ற? நீ தான் உன் பிஸ்கெட் வேணும்னு கேட்டல, எடுத்து தரேன், சாப்பிடு. சீ, மூஞ்ச பாரு. அம்மா அம்மா, இவன் என் பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டான். என் பிஸ்கெட் எனக்கு வேணும். என்னது, உன் பிஸ்கெட் வேணுமா? தான் ஒரு நிமிஷம். அரைச்சி நிறுத்து. எனக்கு பிஸ்கெட் வேணாம், ஒண்ணு வேணாம், போடா. <laughs>